ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம்மா. அன்பான உங்க அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, நீங்க ஒரு விஷயத்த பத்தி பேசிட்டு இருந்தீங்க, ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் நம்ம எல்லாரையும் காக்கணும் காக்கணும்னு சொல்லி ஓடிட்டே இருக்கோம். ஆனா நம்ம நம்மள காத்துக்கிறோமானா இல்ல, நம்மள சுத்தி இருக்கவங்களுக்காக குழந்தை, நம்ம அம்மா அப்பா அந்த மாதிரி சொல்லி அவங்கள பாத்துக்கணும், பத்திரமா வச்சுக்கணும்னு சொல்லி ஓடிட்டு இருக்கோம். நம்ம நம்மளையும் காத்துக்க முடியல, நம்ம சுத்தி இருக்கவங்களும் காத்துக்க முடியல. நம்ம எதுக்காக இந்த ஓட்டத்தை ஓடிட்டு இருக்கோம்?
ஒரு விஷயம் பாரும்மா, அன்புன்னு ஒரு விஷயம்னா அரவணைப்பு பேர் அன்பு, உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
பிறர் நம்ம காக்கணும், பிறகு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றது தான் அன்பான ஒரு விஷயம். அந்த செயலை நம்ம எல்லாரும் செய்யணுன்றது நம்ம எல்லாரோட ஆசையும், அது உண்மைதானே? ஆனா நம்ம எல்லாரோட வாழ்க்கையுமே அப்படிதான் இருக்குது, உண்மைதானே?
நிச்சயமா.
இப்ப நம்ம இருக்கிறோம், இப்ப நம்மள ஒரு தாய் தந்தையர் பெற்று எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு என்னன்னா அவங்க லைஃப்ல வாழும் போது நம்மள மாதிரி ஒரு உருவத்தை பெற்று எடுத்து ஒரு குழந்தைய பெற்று எடுத்து வளர்த்தாலே ஒரு கட்டத்தையும் மேல அந்த குழந்தைய அவங்க காப்பாற்றுவாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அவங்க காப்பாற்றி அதுக்கப்புறம் அந்த குழந்தை வந்ததுக்கப்புறம் அந்த குழந்தை அவங்கள காப்பாற்றுவாங்க, உண்மைதானே?
ஆமா, இது ஒரு ரொட்டேஷனா போகுது.
ஆனா இது எல்லாரும் விஷயம் என்ன பண்றோம் பாருங்க, எல்லாரும் ஒருத்தரை காக்கணும் தான் நம்ம இதை பண்றோம். மெயினா அதை ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன பண்றோம் பாருங்க, ஒருத்தரை காக்கணும் தான் செயலை செய்யணும். நம்ம தாய் தந்தை நான் காக்குறேங்க, இல்ல தங்கை அங்க அண்ணனையும் நான் பாத்துக்கிறேங்க, இல்ல என்ன நான் பாத்துக்கிறேங்க. ஆக மொத்தம் நம்ம யாரையோ காக்கணுன்றதுக்கோசம் அந்த வாழ்க்கையை நம்ம எல்லாரும் வாழ்றோம். வேற எதனா காரணம் இருக்குதா?
கண்டிப்பா இல்ல.
இல்ல. இங்க எல்லாரோட ஒரே ஆமா எல்லாரோட ஒரே நோக்கம் பண்ணா ஒண்ணு என் உடலை நான் காக்கணும், இல்ல என் சுற்றத்தை காக்கணும், என்னோட அம்மா அப்பாவோ என் கணவன் மனைவியோ என் குழந்தை குட்டியை நான் காக்கணும்.
எனக்கு இவங்க இருக்காங்க.
ஆக மொத்தம் நம்ம ஒருத்தரை காக்கணும்னு நம்ம ஓடுறோம். ஒருத்தரை காக்கணும்னு நம்ம ஓடியே நம்மள நம்ம காக்கிறதுக்கான சூழலை இழக்கிறோம். அவங்களையும் நம்ம சரியா காத்தோம்னா அதுவும் இல்லை, உண்மைதானே? ஆனா நம்ம எல்லாரும் ஒருத்தரை காக்கணும் தான் போறோம்.
உண்மைதாங்கய்யா.
ஆக மொத்தம் அன்பா தான் நம்ம எல்லாரும் அன்புன்ற ஒரு விஷயத்த வெளிக்காட்டுறோம், வெளித்தான் காட்டுறோம். இப்ப நான் அன்பு வெளிக்காட்டுறேன்னா, இப்ப நான் போறேன், நான் சம்பாதிச்சு என் குடும்பத்துக்கு நான் அதை கொடுத்து அவளை நான் சரியா வளர்த்து ஆளாக்கி அவளை பண்ணி ஏதோ ஒரு விஷயம் நான் பண்றேன். அதெல்லாம் அது அந்த மூலியமா அன்பை நான் வெளிக்காட்டுறேன். ஆக மொத்தம் அவனை நான் பாத்துக்கிறேன், அவங்கள நான் காக்குறேன் அப்படின்றதுக்கோசரம் இந்த வாழ்க்கையே ரன் ஆகுது. இங்க எல்லாருமே அப்படிதான் ரன் பண்றோம், உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
ஏதாவது மாற்றங்கதா?
இல்ல.
ஆனா இப்படி ரன் பண்ற நம்மளே நம்மள அந்த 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 செயலை நமக்கு அகேன்ஸ்டாக மாறுது, புரியுதுங்களா? என்னன்னா ஆமா, நீ எதுக்கோசம் ஓடுறோமோ அந்த செயலே அதை மிஸ்மேட்ச் ஆகி நம்மளுக்கு அகேன்ஸ்டா மாறி நிக்கிறோம் நம்ம எல்லாரும்.
எந்த செயலுக்காக ஓடுறோமோ அந்த செயலே இல்லாம போயிடுது. உண்மை.
ஏன்னா நம்ம எல்லாரும் பாத்தீங்கன்னா நமக்கோசம் நம்ம வாழ்றோம், பிளஸ் நம்ம நம்ம சுற்றத்துக்கோசம் நம்ம வாழ்றோம். அவனாக மட்டும் நம்ம காக்கணும், இந்த காக்கணுன்ற ஒரு எண்ணம் தான் உங்களுக்கு மெயின். காக்கணும், ஒருத்தன் அரவணைக்கணும், அவங்களை அன்பா அவங்கள பார்த்துக்கணும், அவங்களுக்கு தேவையான இதுதான் எண்ணம். இந்த எண்ணம் தான் ஒரு கருணையான செயலை செய்யும் போது இந்த எண்ணம் எல்லாருக்குள்ளே இருக்கும். இந்த எண்ணம் இயல்பாவே நம்ம எல்லாருக்குள்ளேயே இருக்குது.
நிச்சயமா.
ஆனா இருக்குது என்ன வருதுன்னா, ஒண்ணு என்ன நான் பார்த்துக்கணும், பிளஸ் என் சொந்த பந்தம், என் அப்பா அம்மா, என் பிள்ளை, இப்படி பார்த்து இது வரைக்கும் நிக்குது. இங்கதான் அது ஆமா இது வரைக்கும் தான் இதுல நிக்கிறதுனால தான் அது மைனஸ்ல போய் நிக்குது, உண்மைதானே?
என்னை சுத்தி ஒரு சர்க்கிள் மட்டும் இருக்கு. உண்மைதாங்கய்யா.
இதே இந்த எண்ணத்தை எல்லாருக்குமே நல்லா இருக்கணும், எல்லாருக்குள்ளே மாற்றணும், எல்லாருக்கும் நான் நன்மை பண்ணணுன்ற எண்ணத்துல நீ வாழ்க்கையை ஓட்டிட்ட அப்படின்னா நீ ஒரு ஓட்டத்தை ஓடுவேன்னா இங்க மாற்றம் வரும்.
இவ்வளவுதான். வேற அன்புன்னா வேற ஒண்ணும் இல்லை.
நிச்சயமா.
அன்புனா நீ உன்னை செய், உன்னை பாத்துக்கிறதும் உன் சுற்றத்தை பாத்துக்கிறதும் அன்புன்னா அது குறைவு. ஏன்னா அந்த அன்புன்றதுக்குள்ள ஒரு சுயநலமான ஒரு எண்ணம் நிற்கும். எந்த நானு என் குடும்பம், இந்த எண்ணம் என்ன பண்ணுதுன்னா உன்னை பத்தி மட்டுமே உன் வீட்டை பத்தி மட்டுமே சிந்திக்க வச்சுனே இருக்குது. பிறரை பத்தியோ அதை பத்தி நீ சிந்தனைக்குள்ள நீங்க யாரும் போல போவதுனால ஆச்சு. உன்னால என்ன முடியும் நீ படிச்சோம் அந்த இதுல படிக்கிற எவ்வளவு கஷ்டம், உன்னை சுத்தி உன்னால என்ன முடியுமோ அந்த வலையை மட்டும் நீ பின்ற. அந்த வலையை பின்னி அந்த வலைக்குள்ள நீங்க மட்டுமே நான் குடியிருக்கணும். வலை என்ற ஒரு வார்த்தை பாருங்க. வலைன்றது ஒரு ஜீவராசியோட தங்கும் வீடு, புரியுதுங்களா?
ஆமா,
நம்ம இப்ப நம்ம வீடு கட்டுற வீடுக்கு பேர் வலை தான். உண்மையிலே நம்ம அந்த வலைக்குள்ள நம்ம இருக்கிறோம். அந்த வலை என்னன்னா நம்ம நம்ம சர்க்கிளுக்கு மட்டும் அந்த வலையை பின்னி வச்சுன்னு இருக்கிறோம்.
உண்மைதாங்க.
மத்த யாரும் நம்ம உள்ள விட மாட்டோம்.
ஆமா,
புரியுதுங்களா? யாரையும் நம்ம சேர்க்க மாட்டோம். இல்லை என் குடும்பம் யாரும் எப்படி நான் ஒரு அவங்க ஒரு மாதிரி எல்லாரும் நம்ம சொல்றோம். இந்த எண்ணம் என்ன ஆயிடுச்சுன்னா உன்னை ரொம்ப இறுக்கமாக்கி உன்னை ஒரு சுயநலமான சிந்தனையை ரொம்ப ஆழ்ந்து சிந்திக்கிற சூழலை கொண்டு போய் என் குடும்பம், என் வீடு, என் வாழ்க்கை இந்த எண்ணத்துக்குள்ள போய் போய் அப்ப என்ன பண்றான்னு பாருங்க. இருக்கப்பட்டவன் அவன் அப்படியே சேர்த்து வச்சுக்கிறான், இல்லாதப்பட்டவன் அதை தேடி ஓடுறான். ஆக மொத்தம் இவன் எதுக்கு தேடி ஓடுறான்னா அவன் கூட இருக்கிறவங்களே அவனே காத்தணும்னு தேடி ஓடுறான். இருக்கப்பட்டவன் அவன் எதுக்கு எடுத்து வச்சுக்கிறான்னா எங்களை நான் என்ன நான் பார்த்துக்கணும், என் குடும்பத்தை பார்த்து எப்படி இது பாருங்க. அது இல்லாதப்பட்டவன் அதை இந்த பொருளை தேடி ஓடுறான். எதுக்கோசம் ஓடுறான்? என் குடும்பத்தை காப்பாற்றணும் பண்ணணும் ஓடுறான். இருக்கப்பட்டவன் அந்த எல்லா பொருளையும் எடுத்து வச்சுக்கின்னு அவனுக்கு கிடையாது வார்த்தை சொல்றான்.
எனக்கும் இது வேணும் அப்படின்ற மாதிரிதான் ஃபுல்லா.
அவன் எல்லா பொருளையும் நிறைய வச்சு நூறு வீடு வச்சுருக்கிறான், ஒரு எத்தனையோ கோடி துட்டு வச்சுருக்கான், அவனுக்கு கிடையாது வார்த்தை சொல்றான்.
கண்டிப்பா
ஒரு வேளை சாப்பாட்டுக்கு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு இதே வார்த்தையை சொல்றான்.
அது ஒரு ஃபுல் ஸ்டாப்பே எல்லாம் போயிட்டே இருக்கு.
ஏன் இந்த இந்த வார்த்தை ஏன் ரெண்டு பேரும் உங்களுக்கு மிங்கிளா அப்படியே போகுதுன்னு கேட்டீங்க? அதான் சொன்னல, ரெண்டு பேருக்குள்ளே ஒரே எண்ணம் தான். எனக்கு என் குடும்பத்தை காப்பாற்ற என்ன பார்த்துக்கணுன்றவன் முடியாதவன் வர்றான். இருக்கப்பட்ட இதே வார்த்தை சொல்றான், இருக்கப்பட்டவன் இதே வார்த்தை சொல்றான், இல்லாதப்பட்ட இந்த வார்த்தை சொல்றான்.
இல்லாதவங்களும் அதேதான்.
அப்ப இந்த வார்த்தை மட்டும் ஒன்னா இருக்குது, ஏன் இதுல வேரியேஷன் மட்டும் மாறல? இருக்கப்பட்டவன் நீ உங்ககிட்ட ஊரு பட்டது இருக்குது, ஆனா நீ எல்லாரையும் பார்க்கணும் என்ன வந்துச்சு அவங்ககிட்ட?
இல்ல,
வரல. என்ன பார்த்தோன்னு என் குடும்பத்தை பார்த்தோன்னு என்ன வந்துச்சு. இதே போல இல்லாதப்பட்ட வரான், அவன் ஓடுறான். எதுக்கோசம் ஓடுறான்? என் குடும்பத்துக்கு என்ன பார்த்துன்னு நான் அதுக்கோசம் நான் ஓடுறேங்க. அவன் கேட்டா இவன் பண்றது சரின்னு இவன் சொல்றான். ஏன்னா எதுவுமே இல்லை, நான் வந்து பிறரை நான் பார்க்க முடியாது, நான் என்னதான் நான் பார்த்துக்க முடியும், நான் அதெல்லாம் நான் ஓடுறேன்றான்.
என் சூழல் அப்படின்னு
இருக்கப்பட்டவன் என்ன சொல்றான்? இல்லைங்க இப்ப இவ்வளவு வச்சுருக்கிறேன், இது எனக்கு பத்தாது, நாளைக்கு என்ன சுத்தி என்ன சங்கதிகள் அவங்களுக்கு வராங்க, இதே தான் சொல்றான். நீ இப்ப காக்கணும்ன்ற எண்ணம் பாத்துக்கணும்ன்ற எண்ணம் சரி, ஆனா நீ உன்னை பாத்துக்கணும் உன் சுற்றத்தை பாத்துக்கணும்னு நினைச்ச பத்தியா, உன் சுற்றம்னா உன் சொந்த பந்தத்தை மட்டும், அதுக்குதான் நீ மிஸ்டேக் பண்ற. அந்த ஒரு இடம் தான் இந்த பாத்துக்கணும்ன்ற ஒரு சொல்லு பரவலாகாம எல்லாத்துக்கும் பாத்துக்கணும்ன்ற எண்ணம் உங்களுக்குள்ள வராதனால அது சிறுமையாகி போய் அந்த ஒரு வலிமையான ஒரு செயலை உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட் அகேன்ஸ்டா நிக்குது.
நான் எதுக்காக செயல் செஞ்சனோ.
ஆமா, அது நான்ற ஒரு குணம். இந்த நான்றது இந்த சம்பந்தப்பட்ட நான், இந்த நானான ஒரு குணம் வந்து நின்னுக்குது.
ஆமா,
என் குடும்பம் என் வீடுங்க அப்படின்ற எண்ணம் வச்சுக்கின்னு பிறரை பத்தியும் சிந்திக்கல, பிற ஜீவராசி பத்தி பிறரை பத்தி நம்ம சிந்தனைக்குள்ளே போற, பிறரை பத்தி நம்ம சிந்தனைக்குள்ள போகும்போது மட்டும்தான் தெரியும் நீ யாருன்னு.
உண்மையிலே நீங்க பிறருக்கு, ஏன்னா நீங்க பிறருன்னு ஒண்ணு கிடையவே கிடையாதுன்னு நீங்க அப்பதான் புரிஞ்சுக்க முடியும். இப்ப நம்ம என்ன பத்தி பாக்குறீங்க, நம்ம சாப்பிடணும், நம்ம சாப்பிட்டு தான் வயிற்றுல சோறு போவோம், நமக்கு தான் நம்ம எல்லாம் பண்ணிக்கணும், இல்ல எந்த சந்தேகம் இல்லை.
எதுவுமே
நீ உனக்கு நீ பண்ணிக்கணும்னு நினைக்கிற இல்லையா, இது எல்லாமே பிறருக்கு தேவைப்படுது. முடியாதவன், கஷ்டப்படுறவங்க, ஜீவராசி மாதிரி எல்லாத்துக்குமே இந்த இந்த இதே போல் நம்மள மாதிரி இருக்கணும்னு நினை. இல்ல உன்னால முடிஞ்சா கொடுக்கணும்னு எண்ணவி. இப்ப நான் எப்படி ஓடணும் அதே போலதான் அதை சார்ந்த ஜீவராசி எல்லாம் ஓடுது, அதெல்லாம் நல்லா இருக்கணும்னு ஒரு எண்ணத்தை வை. ஆக மொத்தத்துல நான் எப்படி இந்த வாழ்க்கையை நான் வாழணும்னு ஆசைப்படணும், இதே போல எல்லா ஜீவராசியும் வாழணும்னு ஆசைப்படுது. அது மனிதர்கள். அப்போ உங்ககிட்ட இந்த பிறரை காக்கணும்ன்ற எண்ணம், உன்னை காக்கணும்ன்ற எண்ணம், உன் சுற்றத்தை காக்கணும் எண்ணம் வந்து எல்லாரையும் காக்கணுன்ற எண்ணத்தை மாத்து. சிம்பிள் தான்.
நிச்சயமா
உன் எண்ணம் சரி, உன் வாழ்க்கையோட பயணம் சரி. ஆனா அந்த பயணத்துல நம்ம மிஸ் பண்ற ஒரு விஷயம் தான். கேட்டா என்னாலே என்ன குடும்பத்தை காப்பாத்து, நீ காப்பாத்த முடியலன்னு சொல்லி நீ ஓடு, நான் வாழ சொன்னேன். ஆனா நீ காப்பாத்த முடியலன்றது உன் செல்வத்தை கொடுத்து எண்ணம்னு ஒண்ணு இருக்குதுல்ல உங்ககிட்ட.
அந்த எண்ணத்தை வச்சு செயல்படும்.
எண்ணத்துக்கான வலிமை உங்க யாருக்குமே தெரியல. உங்க எண்ணத்தை எல்லாரும் நல்லா இருக்கணும்னு எண்ணமே. எல்லாரும் இந்த மாதிரி ஓடக்கூடாதுப்பா, எல்லாரும் பெரிய பெரிய சுகந்தமா ரொம்ப சந்தோஷமா பெரிய ஆனந்தமா இருக்கட்டும்பா, அவங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வரணும் மாற்ற எண்ணத்தை நீங்க புரியுதுங்களா?
புரியுதுங்க,
இருக்கப்பட்டவன் இல்லாதவனுக்கு கொடுக்கட்டுமான்னு எண்ணமே. என்னாலையும் கொடுக்க முடியும்னு நானும் ஆசைப்படுறேன், முடியல. ஆனா எண்ணத்தால் நான் கொடுப்பேன், எண்ணத்தால் அவங்களுக்கு நன்மை நடக்கும்னு நினைப்பேன். அவங்களுக்கு இல்லாத இப்ப இருக்கப்பட்டவங்க அவங்களுக்கு கொடுக்கணும்னு நான் நினைப்பேன். இருக்கப்பட்டவங்க அந்த எண்ணம் வரணும்னு நான் நினைப்பேன். இந்த எண்ணத்தையாவது அதிகப்படுத்துங்க. புரியுதுங்களா? எல்லாரும் கொடுக்கணும், என்னால முடியாது, நான் என் குடும்பத்தை இதே வார்த்தை எல்லாரும் சொல்றீங்க.
புரியுதுங்க.
ஆனா அதுக்கோசம் எவ்வளவு கஷ்டப்படுற, எவ்வளவு இவ்வளவு ஓடியும் நீயும் சுகப்பட்டியானா இல்ல, உன் குடும்பத்தை சுகமாக்குறேன்னா இல்ல. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற அந்த எண்ணம் தான் இது ஒரு ஒரு எப்படின்னா இந்த அன்புன்ற ஒரு விஷயம் பெரிய விஷயம்ன்றது உங்களால புரிஞ்சுக்க முடியும். நீ கொடுக்கணும்னு ஆசைப்பட்டல, பிறரை காக்கணும்னு ஆசைப்படல, அந்த காக்கணும்ன்றத கொடுக்கணுன்ற எண்ணத்தை எல்லாருக்குமே நான் காப்பேன், எல்லாருக்கும் நான் கொடுப்பேன்ற எண்ணத்தை மட்டும் வை. நீ கொடுக்க தேவையில்லை, எண்ணம் வை. அந்த எண்ணமே உன்னை எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய செயலை, எல்லாரையும் பார்க்கக்கூடிய செயலை உருவாக்கும்.
கண்டிப்பா
எண்ணன்றது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அந்த எண்ணத்துக்கான வலிமை நமக்கு யாருக்கும் தெரியல.
அந்த எண்ணமே செயலாக்கும்.
அதனாலதான் நம்ம இந்த வாழ்க்கை பாருங்க, இது இதுவும் பாருங்க, இந்த வாழ்க்கையோட பேஸே பாருங்க, பிறரை காக்கணும் தான் பேஸ், சரி ஒண்ணுமே கிடையாது.
உண்மை.
இந்த வாழ்க்கையோட ஃபுல் மோட்டிவும் பிறர் சந்தோஷமா இருக்கணும், நான் சந்தோஷமா இருக்கணும், இதுதான் என்னோட ஒரே விஷயம். இங்க நம்ம ஒரு கேம்ல விளையாண்டாலும் விளையாட்டு விளையாட்டு விளையாடுறதுன்னு நினைப்பானா, நான் ஜெயிக்கணும், நான் சந்தோஷமா இருக்கணும், நான் ஜெயிச்சேன் என் சுத்தத்துக்குலாம் பார்த்து மகிழ்ச்சி ஆகும், சந்தோஷப்படுவாங்க, நான் ஜெயிக்கணும், இவ்வளவுதான் எண்ணம்.
கண்டிப்பாங்க.
இந்த எண்ணத்துக்கோசம் என்ன பண்ற பாரு, வேகமா விளையாடுற, ரொம்ப ஸ்பீடா விளையாடுற, ரொம்ப திறமை விளையாடும் போது அப்படியே ஆப்போசிட்ல ஒருத்தன் தோக்குறான். நீ ஜெயிச்சிட்ட, அப்பா ஜெயிச்சுன்னு செம்ம மகிழ்ச்சி, செம்ம ஆனந்தம் உனக்குள்ள, உன்னை சுத்தி இன்னும் ஆனந்தம். இந்த ஆனந்தத்தை யார் கொடுத்தது? நீ. நீ எதுக்கோசம் இதை செஞ்ச? நான் சந்தோஷமா இருக்கணும்னு நீ செஞ்ச, என் சுத்தி இருக்கிற சந்தோஷமா இருக்கணும்னு நீ செஞ்ச. அதே அப்படியே ஆப்போசிட்ல பாரு, அந்த பக்கம் நீ தான், அது ஒரு நாள், அந்த நீ நீ தான், அவங்க சுத்தி இருக்கிறவங்க நீ தான், அந்த நீங்க தான், அது எல்லாமே ஒன்னா இருக்குது. இப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் பாருங்க, ஒருத்தர் தோக்க வச்சு நீ ஜெயிச்சே தவிர்த்து அவரையும் ஜெயிக்க வச்சு நீயும் ஜெயிக்கல.
இது எங்க டிஸ்டர்ப் ஆகுதுன்னா சொல்ல பார்த்தீங்களா, நான் என்ன பார்த்துக்கணும், என் குடும்பத்தை பார்த்துக்கணும். இதுதான் ஒன் சைடா பாக்குறது.
உண்மை.
இந்த ஒன் சைடான விஷயம் தான் அங்க பிரச்சனையே. அப்பா நான் என்ன பார்த்துன்னு ஆசைப்படுறேன், எல்லாரையும் நான் அதே போல பார்த்துன்னு ஆசைப்படுறேன், எல்லாருக்கும் நான் எல்லாமே கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். புரியுதா சொல்றது? என்னை பார்த்து என் சுற்றத்தை பார்த்துக்கிற மாதிரி நான் எல்லாரையும் பார்த்துக்கணும், எல்லாருக்குள்ளேயும் மாற்றணும்னு நினைப்பேன்பா, எண்ணத்தால் நினைப்பேன்பா. என்னால முடிஞ்ச வரைக்கும் என்னால என்ன முடியுமோ அதை கொடுப்பேன், முடியாத பட்சத்துல எண்ணத்தால் அதிகமா நினைப்பேன். இந்த ஒரு நினைப்பே இந்த வாழ்க்கையோட பயணம் என்ன, இது ஏன் இவ்வளவு கஷ்டத்துல போகுது, ஏன் இவ்வளவு கடினத்துல போகுது, இந்த கடினம் ஏன் மாறக்கூடாதான்ற எண்ணெல்லாம் உங்களுக்குள்ள தோண ஆரம்பிச்சு.
கண்டிப்பாங்க.
ஏன்னா எண்ணத்தோட உன் எண்ணத்தை என்னவா நீ குமிக்கிற, உன் எண்ணத்தை என்ன, உன் எண்ணமே என்ன எண்ணமா இருக்கணும்னு நீ முடிவு பண்ற ஒரு விஷயம். புரியுதுங்களா?
உண்மை.
அந்த எண்ணம் இயற்கையாவே உனக்குள்ள நீ பிறந்ததுல இருந்து வாழ்ந்து வர போதும் உங்ககிட்ட இருக்குது. நம்ம பிறரை பார்த்துக்கணும். பிறர்னா உங்க அம்மா அப்பாவை நீ பார்த்துக்கணும், உன் குழந்தை குட்டிகளை பார்த்துக்கணும், உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உன்னால முடிஞ்ச எல்லாரும் பார்த்து. ஏன் சொல்றேன், அந்த சொல்லுக்குள்ள ஒரு விஷயம் அடங்கிருக்குது. அதுதான் இந்த உலகத்தையே பார்த்துக்கணும்ன்ற எண்ணம் எல்லாருக்குள்ளேயும் வரணுன்றதுக்கோசரம் தான் முதல்ல உன் குடும்பத்தை பாரு, உன் வீட்டை பாரு, உன்னை பாருன்னு சொல்றான். அது எதுக்கு சொல்றான்னா ஆரம்பம் அப்படிதான் சொல்ல முடியும். அந்த சொல்லி நீ அது கொஞ்சம் மாறினதுக்கு அப்புறம் சொன்னீங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்க முடியும்பா நினை, எல்லாருக்கும் கொடுக்க முடியுமா நினை, எல்லாம் என்ன ஆயிட போற என்னத்தான் நினைங்க.
எண்ணத்தால இது பண்ணு.
நீ நினைக்கிறதுல என்ன குறைஞ்சு போறீங்க, கரைஞ்சு போறீங்க, ஒண்ணு இல்ல. நினைக்கிறதோட கஷ்டம்.
இல்லைங்க.
எண்ணம் போல் வாழ்க்கைன்றான். நீ எண்ணத்தை நினைக்கிற அது மாதிரி நடக்குன்றான். நினைக்கிறது முடிவு பண்ணிட்டீங்க, அதை பெருசா நினைங்க. எல்லாருக்குள்ளயும் அன்பு ஒருத்தன் நினைங்க, எல்லாரும் இல்லாதப்பட்டவங்க இருக்கப்பட்டவங்க இருக்கப்பட்டவங்க இல்லாதவங்க கொடுக்கட்டோம்னு நினைங்க, எல்லாருக்குள்ளயும் ஒரு பெரிய அறிவு ஒருத்தன் நினைங்க, எல்லாருக்குள்ளயும் அன்பு ஒருத்தன் நினைங்க. உண்மைதானே?
உண்மைதாங்க.
நம்ம எல்லாரும் பாருங்க, நம்ம வாழ்க்கையவே காக்கணும், பிறரை காக்கணும்னு தான் நம்ம வாழ்க்கையே ஓடுது. ஆனா அந்த எண்ணமே சுயநலமா நிக்கிற ஒரே காரணத்தினால அது எக்ஸ்ட்ரா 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 ஒண்ணு ஒண்ணு எத்தனை கோடியா மாறினா கூட அந்த ஒருமைன்ற ஒரு குணம் இல்லாதனால அது பலவன் எல்லாம் பிரிஞ்சு நின்று எல்லாம் வேடிக்கை பாருங்க.
அதோட ஒரு பெரிய புரிதல் இல்லாம போயிடுது.
ஆனா எல்லாத்துக்கும் ஒருத்தர் ஒருத்தர் காக்கணும்னு ஆசை. ஆனா ஒருத்தர் ஒருத்தர் காக்கணும்னு ஆசைப்பட்ட நீங்க எல்லாரும் எல்லாரும் காக்கணும்னு ஆசை மட்டும் வச்சு பார்த்தா என்ன பாருங்க. சும்மா நான் சொல்ற ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனில ஒரு ஓனர், மேனேஜர், சூப்பர்ஸ் எல்லாரும் எல்லாரும் எல்லாரையும் காப்புன்ற ஒரு எண்ணம் மட்டும் அவனுக்குள்ள வந்துச்சுன்னா அந்த கம்பெனி எப்படி இருக்கும்?
ம்.
சும்மா யோசனை பண்ணி பாருங்க.
வேற லெவல்ல இருக்குங்க.
உண்மையிலே அந்த கம்பெனி தான் இந்த உலகத்திலே பெஸ்ட் கம்பெனியா இருக்கும்.
டாப் மோஸ்டா இருக்கும்.
வேற ஏன்னா அந்த ஒரு ஓனருக்கு என் கூட இருக்கிற எல்லாரும் நான் பார்த்துக்கணும், எல்லாரும் நான் காக்கணும், அந்த எண்ணம் அவனுக்குள்ள வரணும். அவன்கிட்ட அந்த எண்ணம் இருக்குதாங்க, எல்லாம் இருக்குது இருக்குதுன்றான். கிடையாது, உண்மைதான்.
இருந்தா அந்த ஒரு விஷயமே வேற.
ஆமா, நீங்க நான் சொல்ற எண்ணம் இருந்துச்சுன்னா அது எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தான் தெரியும். அது உங்களுக்கும் தெரியும். அந்த எண்ணம் இருந்தா எப்படி நீ பண்ணுவோன்னு தெரியும். இந்த எண்ணம் இருக்குதாங்க, ஆமா நாங்க அப்படிதான் வச்சு கம்பெனி வச்சு நடத்துறோம், நாங்க எவ்வளவு பேருக்கு வேலை கொடுக்கணும். டேய், நீங்க கொடுக்குற வேலை எல்லாம் ஒரே விஷயம் தான், உன் தேவையை பூர்த்தி பண்ணீங்கன்னா அதுல வர சிறிதை தான் நீங்க கொடுத்து எல்லாம் நம்ம பண்றீங்க. உண்மைதான். ஆமா தானே? இப்ப நம்ம எல்லாரும் பாரு, இப்ப நான் என்ன சொல்றேன், எனக்கு என்ன பார்த்து என் குடும்பத்தை அதுக்கோசம் போறேன்.
ஆமாதாங்க.
நான் மோஸ்ட்லி எல்லாமே எனக்கோசம் நான் பண்ணிப்பேன். ஒரு சிறிதே வெளியே முடிஞ்சா பண்ணுவேன், இல்ல அது கூட பண்ண மாட்டேன், என்னால முடியலங்க அப்படின்ட்டு போவேன். ஆனா காக்கணுன்ற எண்ணம் மட்டும் இருக்குது. என்னை காத்துக்கணும், என் குடும்பத்தை நான் காத்துக்கணும். அதேதான் ஒரு கம்பெனி ஓனருக்கு, மேனேஜருக்கு அவரோட இடத்துல அவரை காத்துக்கணும், அவர் குடும்பத்தை பார்த்துக்கணும். கீழே இருக்கிறவங்க அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க பாப்பாருன்னா வாய்ப்பு கிடையாது.
ம்.
ஏன் நான் தான் சொன்னேன், இதே எண்ணம் சரியான விஷயம். அந்த எண்ணம் தான் உலகம் முழுவதும் சத்துக்கள் இருக்குது. ஆனா அந்த எண்ணத்தை ஒருமையோட எல்லாரையும் காக்கணுன்ற எண்ணம் நம்ம எல்லாருக்குள்ளேயும் வரணும். அது என்னைக்கு நம்மளுக்குள்ள அது புறப்படுதோ அன்னைக்கே இங்க பெரிய மாற்றம் வரும்.
நிச்சயமாங்க.
நீ பெரிய சுக சுதந்திரத்துல இருக்கிறது தெரிஞ்சுக்கலாம், நீயே அனைத்துமா இருக்கிறன்னு புரிஞ்சுக்கலாம். இங்க ஒரு பெரிய மாற்றத்தை இங்க எல்லா உயிரும் போற துன்பத்தை நம்ம ஒரு காலத்துல நீக்க முடியும்ன்றது நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா இதுதான் அந்த நீக்கிறது. நான் எப்படி நான் நல்லா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன், இதே போல எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் என்ன காக்கணும்னு ஆசைப்படுறேன், அதே போல எல்லாரையும் நான் காப்பேன் அப்படின்ற எண்ணத்தை நான் வைப்பேன். இந்த ஒரு எண்ணமே ஒரு பெரிய மாற்றத்தை பண்ணும். ஏன்னா இங்க நம்ம எல்லாருக்கும் ஒரு இது இருக்கிற முடியாதுங்க, செய்ய முடியாது, அந்த மாதிரி இருக்கிறேன், நான் எவ்வளவு விஷயம் நம்ம எல்லாரும் சொல்றோம். முன்ன குடி போதையில இருக்கிறோம், இல்லை எனக்கு குடும்ப சூழல் இருக்குது, எனக்கு ரொம்ப கஷ்டம் இருக்குது, எனக்கு வேலை இல்லை, எவ்வளவு சொல்றோம். ஆனா எவ்வளவு சொன்னாலும் உங்கள்கிட்ட எண்ணம்னு ஒண்ணு இருக்கும். அது எண்ணம் எவ்வளவு நோயாளிகிட்டே இருக்கும், எவ்வளவு முடியாதவங்ககிட்டே இருக்கும், எவ்வளவு சிறந்தவங்ககிட்டே இருக்கும், எவ்வளவு செல்வம் உள்ளவங்ககிட்டே இருக்கும். உண்மைதானே?
எல்லாத்துக்கும் பொதுவானது.
எல்லாருக்கிட்டையும் எண்ணம் இருக்கும். அந்த எண்ணத்தை இந்த மாதிரி நீங்க சிந்திக்க யோசனை பண்ணுங்க. ஏன்னா உங்ககிட்ட அந்த சிந்தனை ஆல்ரெடி இருக்குது, அது எப்படி சிந்திக்க தெரியாது. உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்ட, உன் குடும்பத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டல, இதே ஆசை எல்லாரையும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், எல்லாரையும் நான் காப்பேன்னு ஆசைப்படுறேன். இந்த ஆசை உனக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
நிச்சயமாங்கய்யா.
அது எந்த சந்தேகமும் வேண்டாம். வெறும் எண்ணம் தான். எப்படி நீ உன் குடும்பத்துக்கோசம் ஓடன, உனக்கோசம் ஓடன, அதே போல எல்லாருக்கோசம் நான் ஓடணும்பா, எல்லாரையும் நான் காக்கணும்பா, எல்லாருக்கும் நான் கொடுக்கணும்பான்ற எண்ணம் ஒண்ணு நம்மளுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை பண்ணும். ஏன்னா இது ரொம்ப ஒரு இது வந்து எல்லாருனாலும் முடியாது, கஷ்டம், இந்த எண்ணத்தை எங்க நினைக்கிறது முடியாது. நீங்க நினைக்க முடியாதுன்னு சொல்ற நீங்க முடியும்னு சொல்லுங்க, முடிஞ்சிடும். இவ்வளவுதான் அதோட விஷயம்.
நிச்சயமா முடியும்.
ஏன்னா நீ உன் குடும்பத்துக்கோசம் நீ ஓடுற ஓட்டம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அது எவ்வளவு கஷ்டப்படுற, எவ்வளவு வலிப்படுற, உன் உடம்ப வருத்தி நீ வேலை செஞ்சு நீ உன்னை பார்த்து உன் குடும்பத்தையும் பாத்துக்கிற. இதை விட ஒரு பெரிய வருத்தமோ பெரிய வலியோ ஒரு பெரிய ஒரு ஒரு தைரியமான தன்னம்பிக்கையான தன்மையோ இதை விட ஒரு வலிமை முக்கியத்துவம் ஒருத்தன் கிடையாதுங்க.
கண்டிப்பா.
இதை தயவு செய்து புரிஞ்சுங்க. இந்த வலிமைய உன்னை நீ காக்கிறதுக்கோசம் பண்ணிக்கக்கூடிய வலிமைய உன்னை அழிக்கிறதுக்கோசம் பண்ணிக்கிறீங்க நீங்க எல்லாரும். ஆமா, உன்னையே நீ அழிச்சுக்கிற, உன் சுற்றத்துக்கு அந்த பெரிய அறிவு கொடுக்குற சோர்ஸ் தடுத்துக்கிற, உங்களுக்கே தெரியல. ஆனா நான் கேட்டேன், நான் காக்குறேங்க, என் குடும்பத்தை பாத்துக்கிறேன். நீ வேலைக்குன்னு போற, அந்த வேலையில நீ போய் கஷ்டப்பட்டு உன் ரத்தத்தை வேர்வையா சிந்தி அதை வர காசை கொண்டு உனக்கு நீ தேவையானதை சாப்பிட்டு உன் குடும்பத்தை தேவையானதை கொடுக்குற. இதனால உன் குடும்பம் சுகமா இருக்குதானாலும் இல்லை, நீ சுகமா இருக்குதானு இல்லை.
இல்ல.
ஏன்னா நீ செய்யற வேலையில அவ்வளவு கஷ்டப்பட்டு உடலுக்கு என்னென்ன பிரச்சனை வரும் உங்க எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நம்ம சுயநலமா சிந்திச்ச ஒரே காரணத்தினால நம்ம செய்யற செயல்ல, நம்ம செய்யற வேலையில நம்ம உடம்புக்கும் நோய் வந்து பிறகு திருப்பி அடுத்த வாரம் ஜென்ரேஷனுக்கும் நோய் வரக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை உள்ள வேலை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்.
கண்டிப்பாங்கய்யா.
கேட்டா வேற வழி இல்லைங்க, வேற என்னங்க பண்றது, இவ்வளவு பேரை பிறந்துட்டோம், இவ்வளவு பேர் இருக்கிறோம், தேவை தேவை இருக்குதுங்க, வேற வழி அப்படின்னு சொல்லிட்டு போறோம்.
இப்படிதான் போய் ஆகணும். மாதிரி இருக்கு.
இந்த சொல்லு உன்னை என்ன பண்ண போகுது? ஒண்ணும் பண்ண போறதில்ல. உன்னை இல்லாம ஆக போகுது, உன்னை நோயாளி ஆக போகுது, உன்னை முதுமரணம் ஆக போகுது, உன்னை அறிவே இல்லாத ஒரு தன்மைக்குள்ள போற சூழலை கொடுக்க போகுது. அப்படி இருக்கிற ஒரு செயலுக்கு நீங்க இவ்வளவு மெனக்கெட்டு போறீங்க, நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு இறங்கி செய்றீங்க. எதுக்கு? நீ மேல சொன்ன நம்ம எதுக்கோசம் நீங்க வாழ்றீங்க? நான் வந்து எதுக்கோசம் வேலைக்கு போறீங்க? நான் வாழ்றதுக்கோசம் வேலைக்கு. நம்ம யாரும் வாழ்றதுக்கோசம் எதுவும் இல்ல, சாவறதுக்கோசம் எல்லாம் பண்றோம்.
கண்டிப்பாங்கய்யா, உண்மையான வார்த்தை.
இது இல்லைன்னு நீங்க யாரும் சொல்ல முடியாது. நம்ம எல்லாரும் கேட்டா எதுக்கோசம் நீங்க வேலைக்கு போறீங்க, எதை பண்றீங்க? என்னங்க நான் வாழணுங்க, என் குடும்பத்தை வாழ வேணும். ஆனா நீங்க எல்லாம் அதை பண்றீங்கன்னா இல்லை. ஆனா நான் பண்றோம்னு நினைச்சுக்கிறோம். என்ன டைமு? ஒரு ஐம்பது வருஷம், அறுபது வருஷம், இல்ல அது கீழே கூட இருபது வருஷம், பத்து எவ்வளவு போயிடுக்குது அது பாத்துக்கு தெரியல. ஏன்னா நீ செய்யற வேலையில இந்த அறிவோ இந்த அனுபவமோ வருமானா கிடையாது. உண்மைதானே? இல்ல நீ கொஞ்ச நாள் இருப்பேன்னு சொல்லக்கூட முடியுமா? அதுவும் முடியாது.
இல்ல
நீ கொஞ்ச நாள் சொல்ல, நான் செய்யற வேலைக்கு எனக்கு இந்த வயசுல கண்ணு தெரியாத போயிடும், முதுவெல்லாம் வலிக்குது, கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வயசு நீ ஹாஸ்பிட்டல் போய் படுக்கிற. அப்படி நீ படுத்துனா உன் குழந்தை குட்டிக்கு சொன்ன சந்தோஷமா சொல்லு பாருங்க.
இல்ல.
நீ குத்த துட்டு போதுமா அதுக்கு?
ம்ஹும்.
அதனால அந்த அறிவை எடுத்துன்னு அதை மகிழ்ச்சியா இருக்க முடியுமா? அப்பா இல்லையன்னு தான் கேட்கும். புரியுதா? அப்ப நம்ம என்ன பண்றோம்னு பாருங்க. ஏன்னா நம்ம இந்த சூழலை உருவாக்கிட்டோம். ஆனா நம்ம இந்த சூழலை உருவாக்குறவங்க நம்ம கிட்ட ஒரு மூணு ரீதியா கொடுத்துருக்குது. என்ன நான் பார்த்துனேன், என் குடும்பத்தை பார்த்து இதே எண்ணத்தை எல்லாரையும் பார்த்துப்பேன், நான் எல்லாரையும் காப்புன்ற எண்ணமா வைங்க. அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்து இந்த உலக உயிர்லாம் நித்தியமான இன்பத்துக்குள்ள போய் சுகம்னா என்ன, இன்பம்னா என்ன, சுகம் அப்படின்னா அது சுதந்திரம்னு அர்த்தம். அந்த சுதந்திரம்னா என்ன, அதை அடையணுன்ற எண்ணம் நம்மளுக்குள்ள வரணும்னாலும் நம்மள தெரிஞ்சுக்கணும்னாலும் நம்ம அதை புரிஞ்சுக்கணும்னாலும் நம்ம இதை இப்ப நான் பேசுற மாதிரி நீங்களும் அந்த இந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும்னாலும் நீங்க எப்படி உன்னை பார்த்துப்பேன், என் குடும்பத்தை பார்த்துப்பேன்னு நினைச்சு அதே போல நான் எல்லாரையும் பார்த்துப்பேன், நான் எல்லாருக்கும் நான் கொடுப்பேன்ற ஒரு எண்ணத்தை வைங்க.
நம்மளே காத்துக்கணும்.
அந்த எண்ணமே இந்த இவ்வளவு ஒரு கடினத்தை விட்டு நம்ம ஈஸியா வெளியே கொண்டு போய் நம்ம எல்லாரையும் மரணம் இல்லாத பெருவாழ்வு கொண்டு போவோம்னா கட்டாயம் கொண்டு போவோம். நம்ம எண்ணம் தான் மூலம். நம்ம எண்ணத்தை எந்த அளவுக்கு நம்ம ரொம்ப நல்ல எண்ணமா நம்ம வச்சுனே போறோமோ அந்த எண்ணமே பெரிய மாற்றத்தை பண்ணும். எண்ணத்தினால் நடக்குமானா எண்ணத்தால் நடக்கும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கு எல்லாருனாலும் செல்வத்தை கொடுத்து பண்ண முடியுமா? எல்லாராலும் உடல் உழைப்பு கொடுக்க முடியுமா? முடியாத சூழல். ஆனா எண்ணத்தால் எல்லாருனாலையும் பண்ண முடியும்.
நிச்சயமாங்கய்யா,
முடிஞ்சவங்க இப்படி பண்ணுங்க. ஆனா எண்ணத்தால் நீ பண்ணக்கூடிய செயல் மிகப்பெரிய செயல். நீ இருக்கிற இடத்துல இருந்து பண்ண முடியும், எல்லாருனாலையும் பண்ண முடியும். எல்லாரும் இதை சிந்திச்சு பாருங்க. ஏன்னா நம்ம எவ்வளவு கஷ்டம் தான் சொல்ல பாருங்க. ஒரு வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு நான் அதை வாழ்வேன், அதுதான் சரின்னு நம்ம என்ற வரைக்குமே நம்ம உடல் நிலையும் நல்லாக போறது இல்லை, நம்ம பெரிய செல்வத்தை சம்பாதிச்சு பிறருக்கு நம்ம கொடுக்க போறது இல்லை. நம்ம ஆக மொத்தம் ஒரு பேரறிவும் பெரிய தன்மைக்குள்ள நம்ம போக போறது, நம்ம பிறருக்கும் கொடுக்க போறது இல்லை. நம்ம எல்லாரும் பிறருக்கு ஒரு விஷயத்த கொடுக்கணும், நம்மளும் அதை கத்துக்கணும். அதை என்ன கத்துக்கணும்? அன்புன்ற ஒரு விஷயத்தை அதிகமா கத்துக்கணும். பிறரை காக்கணுன்ற எண்ணத்தை நம்ம அதிகமா வளர்த்துக்கணும். அது நம்மளுக்குள்ள வரணுன்ற எண்ணத்தை நம்ம அதிகமா வச்சு புரிஞ்சா சொல்றது? ஏன்னா நம்ம எண்ணம் தான் மெயின்.
கண்டிப்பா.
நம்ம எண்ணத்தை எந்த அளவுக்கு பெரிய எண்ணமாவோ சிறந்த எண்ணமாவோ அன்பான எண்ணமாவோ கருமையான எண்ணமா வைக்கும் போது நம்மளுக்குள்ள மாற்றம் வந்துடும். அது நம்மளுக்கு எளிது, ரொம்ப ஈஸி. அதை நம்ம எல்லாரும் செஞ்சு நம்ம எல்லாரும் மரணம் இல்லாத பெருவாழ்வுக்கு போகணும்னு உங்களை வேண்டி விரும்பி கேட்டு மிக்க நன்றிமா, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
மிக்க நன்றிங்க. நன்றி.